பல்லாவுடைய அருளால ஒரு சிறந்த ஒரு இடத்துல ஒரு அன்புக்கு மத்தியில் எல்லாம் நம்மள ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் நமக்கு கொடுத்துருக்கான் இந்த வாழ்க்கை ரொம்ப சோதனைக்குள்ள சிரமத்துக்குள்ள அல்லது எல்லா இன்பங்களை கொண்டும் சிரமங்களைக் கொண்டும் கஷ்டங்களை கொண்டும் மாறி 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 எல்லாம் சோதிக்கக்கூடிய ஒரு சிரமமான உலகம் தான் இது அல்ல இன்பத்தை கொடுத்தாலும் அது ஒரு சோதனை தான் கஷ்டத்தை கொடுத்தாலும் அது ஒரு சோதனை தான் ஆனா இந்த வாழ்க்கையில ஒரு மீன் அல்லா இடத்துல எதிர்பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அம்சம் அல்லாவுடைய பாதுகாப்பு அல்லாவுடைய அல்லாவுடைய பாதுகாப்பு அல்லாவுடைய பாதுகாப்பு ஒரு மனிதனுக்கு இருக்குதுங்கிறதுக்குரிய அடையாளமே அல்லாஹ் அவனை பாதுகாக்கிறான்னா அவன பாவங்கள் இருந்து அல்லாஹ் பாதுகாப்பான் அல்லா ஒரு மனிதனை பாவம் செய்ய விடாமல் தடுக்கிறான்னாலே அவன் வந்து அல்லாஹுடைய பாதுகாப்பில் இருக்கிறான்னு அர்த்தம் ஒரு மனிதன் பாவம் செய்ய ஆரம்பிக்கிறான்னா அவன் அல்லாவுடைய பாதுகாப்பை விட்டு விலகிறான்னு அர்த்தம் புரியுதா நான் சொல்றது ஒரு மனிதன் அல்லா பாதுகாக்கிறான்னா அவன் பாவம் செய்ய விடாமல் அல்லா பாதுகாக்கிறது தான் அல்லாவுடைய பாதுகாப்புடைய அடித்தளமே அல்லாவுடைய பாதுகாப்பை விட்டு ஒரு மனிதன் விலகிறான்னா அவன் பாவத்தை செய்ய ஆரம்பிக்கிறான்னு அர்த்தம் வசதுடைய களம் அல்லாவுடைய பாதுகாப்பு இறங்கிக்கிட்டே இருக்கு மலக்குகள் அல்லாவுடைய தூதரோடும் ரசூலோடும் சேர்ந்து போர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அல்லாவுடைய பாதுகாப்பு இருக்கு சிலர் உலகத்துடைய ஆசை கொண்டு ரனிமத்துடைய பொருளை அல்லாவுடைய தூதருடைய கட்டளைக்கு மேலே மறு அல்லாவுடைய கட்டளைக்கு ஒரு விளக்கம் அல்லாவுடைய தூதருடைய கட்டளைக்கு ஒரு விளக்கம் கொடுத்து அந்த மலையிலிருந்து கீழே இறங்கின உடனே அந்த பாவத்துக்குள்ள சஹாபாக்கல்ல சிலர் ஈடுபட ஆரம்பிக்கும் போது அல்லா எதை நிறுத்திடுறான் அல்லாவுடைய உதவி உதவி உதவியை விட அந்த போர்க்களத்தில் தேவையானது அல்லாவுடைய பாதுகாப்பு இருந்து நல்லா பாதுகாக்கணும்ல அப்போதான் உதவி கிடைக்கும் அல்லாஹ் அந்த பாதுகாப்பை நிறுத்திடுறான் இதனால சஹாபாக்களுடைய சிலருடைய செயல்பாடின் காரணமா இதான் அடித்தளம் அல்லாஹ் ஒரு மனிதனை பாதுகாக்கிறான்னா அவனை பாவத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான் அல்லாஹ் ஒரு மனிதனை இருந்து அல்லாஹ் விலகணும்னா அந்த மனிதன் பாவத்தை செய்ய தயாராகும் அமன் அல்லாஹ் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ் பாதுகாப்பான் அவ்வளோதான் வானம் பூமிகளில் உள்ள எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவனுக்கு எதிராக நின்னாலும் சரி அல்லாஹ் அவனை பாதுகாக்கணும்னு நாடிட்டான் அவ்வளோதான் முடிஞ்சு பல என் படம் கை இல்ல விஷயம் இல்லாது கத்தப்ப உள்ளா மனிதர்கள் ஜின்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு மனிதனுக்கு நலவை செய்ய நாடினாலும் அல்லாஹ் நாடி இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும் அதான் நம்ம நம்பிக்கை ஓலா கூவத்த இல்லா வில்லா எந்த சக்தியும் இல்லை எந்த ஆற்றலும் இல்லை அல்லா அதை நாடாம் அல்லாஹ் விரும்பாம் அல்லாஹ் என்ன பாதுகாக்காத வரைக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை மனிதர்கள் ஜின்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு எதிராக மாறிவிட்டாலும் நாட்டம் நாட்டமில்லை என்றால் எதுவும் செய்ய முடியாது அதான் அல்லாஹ் பாதுகாப்பு ஒரு மனிதன் பாவத்தில் நுழையும் போது அந்த பாதுகாப்புல இருந்து விலகிறான் எப்ப அந்த பாவத்தை விட்டு வெளியே வர்றானோ அப்ப அல்லாவுடைய பாதுகாப்பின் பக்கம் வர்றான் அலி மீன் வயிற்றுக்குள்ள இருந்தது யார் யூனிஸ் அலிகலாம் அவங்க ஒரு கட்டளையை மீறதுக்காக அல்லாஹுடைய சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு ஒரு மீனுடைய வயிற்றுக்குள்ள அந்த இருள சிக்கிக் கொள்றாங்க யாரும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு அவ்வளவுதான் ஆயிடுச்சு நம்முடைய வாழ்க்கை இனிமேல் வெளியேறணும்னு சொன்னா ஒருவனுடைய பாதுகாப்பு வந்தா மட்டும்தான் வெளியேற முடியும் அது எது கொண்டு வரும் பாவம் முன்னிப்பு கொண்டு வரும்

யா வெளியே வர்றேன்னு சொன்னா போது அல்லா அவங்களை பாதுகாத்துக் கொள்வான் போல் நல்லா அல்லா நபி தோழர்களை பிறகு அல்லா பாதுகாத்ததை போல் அல்லாவுடைய அல்லா பாதுகாத்ததை போல் நபி பாதுகாத்ததை போல் சரியா நபி நபி யூசுஃபை அல்லா பாதுகாத்ததை போல் அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் அல்லாஹ் ரபுல்லாலி அவர்களை பாதுகாத்துக் கொள்வான் அல்லாஹுடைய பாதுகாப்புல இருந்து யாருல்லா என்னை விளக்கிறாதுங்கிறல்லாஸ்லாம் தாலையிலையும் மாலையிலையும் மோதினாங்க எல்லா மேலிருந்து பாதுகாத்துக்கொள் எல்லா கீழே இருந்து பாதுகாத்துக்கொள் எல்லா என்னுடைய இடதுபுறத்தில் பாதுகாத்துக்கொள் எல்லா என்னுடைய வலதுபுறத்தில் பாதுகாத்துக்கொள் எல்லா என்னுடைய முன்னால் பாதுகாத்துக்கொள் எல்லா என்னுடைய பின்னால் பாதுகாத்துக்கொள் சுலை சலாஹி சொல்லம் காலையில் ஓதக்கூடிய துழாக்கள் மிக முக்கியமான துழா அது ஃபாத்திமா ரதி அல்லா ஒரு சிரமத்தின் போது வரும்போது அல்லாவுடைய சுலை சல்லா சொன்னாங்க யா ஹை ஃபாத்திமா இந்த துழாவை காலையிலும் மாலையிலும் ஓதும் யா ஹையோ யா கையும் உயிர் உள்ளவனே நிலையானவனே அஸ்தகை சுபிரஹ்மதிக் அஸ்தகை சுபிரஹ்மதிக் உன் அருளை கொண்டு நான் பாதுகாப்பை தேடுகிறேன் பாவ மன்னிப்பை தேடுகிறேன் பாதுகாப்பை தேடிக்கிறேன் அஸ் சகி சிவிராஜ்மத்தி அஸ்லியா ஹலீ ஷா நீக்கு உள்ள என்னுடைய என்னுடைய முழுமை அனைத்தையும் சீராக்கி விடு ஓலா தக்கில் நீ இல்லா நஃப்சீ தர் ஃப த ஐன் லாபாக்கிவிடா என்னை என் கண் சிமிட்டும் நேரத்திற்கு கூட என் இடத்தில் என்னை ஒப்படைத்து விடாதே நான் என்ட ஒன்றும் இல்லையா அல்ல நீ என்னை விட்டு என்ன செய்ய முடியும் அந்த கண் சிமிட்ட நேரத்தில் கூட என் கூட இருந்தது ஓலா தக்கில் நீ இல நஃப்ரீ தர்ஃபத் ஐயன் அந்த கண் சிமிட்டும் நேரத்தில் கூட அல்லா என்னை விட்டு விளைகிறாதா எப்போதும் என்னோடைய இரு இப்போதும் என்னோட இரு என்னோட இருந்து என்னை பாதுகாத்துக் இரு இன் அல்லாஹ் கரீமுன் முஜீம் சாளி அலுகி இஸ்ஸெல்லாம் அல்லாஹ்வை பற்றி சொல்லும்போது சொன்னாங்க அல்லாஹ் கரீப் அல்லாஹ் முஜீப் அல்லாஹ் உங்கள் உங்கள் உங்களுக்கு அருகை அருகாமையில் இருப்பவன் அல்லாஹ் உங்களுடைய அழைப்பிற்கு பதில் கொடுப்பவன் அல்லாஹ் எப்போ அருகாமையில் வச்சிருக்கோமோ அப்ப அல்லாஹ அழைத்தால் பதில் அளிப்பான் அவ்வளோதான் அல்லாஹ் அழைத்தால் பதில் அளிப்பான் ஓய்தாச அலக்க ஐ பாதி அன்னி ஃபைன்னி ஃபைன்னி கரீபுன் அல்லாஹைய பெயர்கள் பண்புகள் ஒன்று அல்லா கரீம் அல்லா நெருக்கமானவன் நபியே என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி உம்மிடத்திலே கேட்டால் நபியை நீங்கள் சொல்லுங்கள் அழைத்தால் யார் நான் சொல்ற பின்னாடி அழைப்பவர் அழைத்தால் அந்த அழைப்பிற்கு நான் பதில் கொடுப்பேன் அவர்கள் என்னை அழைக்கட்டும் என் மீதே முழுமையான நம்பிக்கை கொண்டு என்னை சார்ந்து இருக்கட்டும் என்னையே அழைக்கட்டும் நான் தான் அவர்களுக்கு அருகாமையில் இருப்பவன் அலம் தர அந்நல்லா வசனத்துல எல்லாம் மனசுல வச்சுக்கோ அலம் தர அந்நல்லா யா இல்லமு மாஃபி சமாவாத்தி மாஃபி அர் வானங்கள் பூமியில் நடப்ப நடக்கக்கூடிய அனைத்தும் அல்லாஹ்வுடைய அறிவில் உள்ளது உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடியது நடந்தது முன்னால் நடந்தது பின்னால் நடக்க இருப்பது உங்களுடைய கடைசி நிமிடத்தில் உங்களுடைய கண் மூடும் வரையில் உள்ள எல்லா செயலும் அல்லாஹ்வுக்கு தெரியும் அலம் யா இளம் அந்நல்லா யா இல்லமு மாஃபி சமாவாத்தி மாஃபி அர் அல்லா உங்களுக்கு எல்லாவற்றையும் உங்களுடைய வாழ்க்கையில் அறிந்தவனும் மாயக்கூனும் இன்னஜுவா சலாசத்தின் இல்லா ஹூவராபி ரகும்

உபரியான வணக்க வழிபாடுகளையும் செய்து கொண்டே இருப்பார் நான் அவரை நேசிக்கும் நேசிக்கும் என் நேசத்திற்காக அதை செய்து கொண்டே இருப்பார் நான் அவரை நேசிக்கும் நான் அவரை நேசித்து விட்டால் அவர் பார்க்கக்கூடிய பார்வையாகிறேன் அல்லா பாதுகாக்கிறான் அவன் நடக்கக்கூடிய காலாகிறேன் அல்லாஹ் பாதுகாக்கிறான் அவன் விரிக்கக்கூடிய கரமாகிறேன் அல்லாஹ் பாதுகாக்கிறான் அவர் கேட்டால் யார் கேட்டால் அவன் கேட்டால் என்ன அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் அந்த அடியார்கள் அல்லாவுடைய நேசர்கள் அவர்கள் கேட்டால் அல்லா கொடுப்பான் பாதுகாப்பை தேடினால் பாதுகாப்பை அல்லாவிற்கு எதுவும் சிரமம் இல்லை அல்லாவை எதுவும் தடுமாறச் செய்யாது ஒரு இறை நம்பிக்கை கொண்ட அடியானுடைய உயிரை கைப்பற்றும் போதுதான் அல்லா தடுமாறுகிறான் என்ற சொல்லி சொன்னார் அவனுக்கு பரக்கூடிய அந்த வேதனை அல்லாவுடைய அல்லாஹ் அல்லாவை தடுமாற வைக்கிறது அல்லாஹுக்கு தடுமாறக்கூடிய குணம் அல்ல அந்த தடுமாற்றம் அல்லாஹுடைய அன்புடைய வெளிப்பாடு ரசூஸ்வால் அலுவலி செல்லம் சொன்னாங்க அல்லா அவரை பாதுகாப்பான் அல்லா ஹபீர் அல்லா பாதுகாப்பவன் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தேவையான மிகப்பெரிய அம்சம் நம்ம சந்திக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலையும் சந்தோஷமா இருந்தாலும் துக்கமா இருந்தாலும் ஒரு முக்மீனுக்கு தேவை அல்லாவுடைய பாதுகாப்பு ரசுல் சொன்னாங்க ஒரு முக்மீனுடைய காரியம் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது அவனுக்கு ஏதாவது நலவு நடந்தால் அல்லாஹை புகழ்கிறான் ஏதாவது சோதிக்கப்பட்டால் செய்கிறான் அவன் பொறுமையாகிறான் என்ன பொறுமையாகிறான் சரி என்ன பண்றது இல்லை இது அல்லாவுடைய விதி அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று பொறுமையாகிறான் அந்த இரண்டும் அவனுக்கு நலவாகிறது சரியா இந்த வாழ்க்கை நம்ம முன்னாடி கூடிய இந்த வாழ்க்கை மிக சோதனைக்கும் சிரமங்களுக்கும் இன்னல்களுக்கும் எதிர்ப்புகளுக்கும் எல்லாவற்றுக்கும் உள்ளாகும் இதுல நீங்க யாருடைய பாதுகாப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது உங்களுடைய கரத்தில் தான் இருக்கு மனிதராக மனிதர்களாகிய நம்ம இடத்தில் எதுவும் இல்லை இது வெறும் உடல் இருக்கக்கூடியது ரொம்ப பலகீனமான ஒரு சக்தி ஹோலிகல் இன்சானு இவ்வளவு பலமுள்ள ஒரு மனிதன் நினைச்சு கொண்டு இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு ஒரு சின்ன ஒரு காய்ச்சல் வந்தால் படுத்துறான் இல்லையா ஒரு சின்ன ஒரு நோய் வந்தால் முடங்கிடுவோம் ஒரு சின்ன வழி வந்தால் அந்த வழியுடைய காரணம் உள்ள உள்ள உறுப்புகளுடைய சோர்வென்றால் அவ்வளவு தான் அவனுடைய வாழ்க்கைய முடங்கிடும் பல்லா அவனை பாதுகாக்கணும் காலையில் பாதுகாக்கணும் மாலை பாதுகாக்கும் இரவுல பாதுகாக்கணும் உறக்கத்தில் பாதுகாக்கணும் தொழில பாதுகாக்கணும் செல்வத்தில பாதுகாக்கணும் இவ்வளவு பாதுகாப்புக்கும் யாரும் அவன் அழைக்க வேண்டியிருக்கு அல்லாஹ் அல்லாஹுவே அவன் அழைக்க வேண்டியிருக்கு சரியா அல்லாவுடைய பாதுகாப்பு அல்லாவிடத்தில் அதிகம் அதிகம் நம்ம கேட்கணும் அதுதான் நம்முடைய சிரமங்கள் சோதனைகள் இருந்து நம்மளை வெளியே கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள் இருந்து நம்மளை பாதுகாக்கும் அல்லாவ நம்மளோட வச்சிருக்காவ நம்ம யாரை நம்மளோட வச்சிருந்தாலும் அதுல பிரயோஜனம் இல்லை அல்லாவ நம்மளை வச்சிருக்கோவா இல்லையா நம்முடைய செயல்பாடு தான் நமக்கு முடிவு செய்யும் ஒரே ஒரு விஷயம் இருந்தா போகணும் நல்லா கேட்டுக்கோங்க எனக்கு சொல்றேன் ஒரே ஒரு விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தா போதும் எல்லாம் உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருப்பான் அந்த பாதுகாப்புல இருந்து நீங்க விலகவே மாட்டீங்க அந்த ஒரு விஷயத்த மட்டும் உங்களுடைய மௌத்து வரைக்கும் நீங்க கடைபிடிச்சிங்கன்னா போதும் சொன்னாங்க யார் ஃபஜர் ஐ தொழுவாரோ அவர் அல்லாவுடைய பாதுகாப்பில் இருப்பவர் அல்லாவுடைய பாதுகாப்பில் இருப்பவரை எதுவும் தீண்டாது வார்த்தை இல்லையா காலையில எழுந்து அவன் நல்லா உட்கார்ன்ற காலத்தை அந்த குளிர் உள்ள நேரத்திலையும் வெளிச்சமில்லாத அந்த நேரத்திலையும் நடந்து போய் அல்லாவுக்காக நிறைவேற்றக்கூடியவருக்கு சில சொன்னாங்க யார் இரவுடைய அந்த இருள்களில் நடந்து கொண்டு பள்ளியை நோக்கி சென்று தொழுகை நிறைவேற்றுவாரோ மழ்கியாமருமையில் அவர் வெளிச்சத்தோடு வருவார் அல்லாவரை பாதுகாக்கிறான் யார் ஃபஜரை சொல்வாரோ அவரை அன்றைய தினம் முழுவதும் அவர் அல்லாவுடைய பாதுகாப்பில் இருப்பவர் அல்லாவுடைய பாதுகாப்பில் இருப்பவரை யாரும் எதுவும் எதுவும் அவரை செய்யாது சோதனை வந்தா கூட அவருக்கு பெருசா தெரியாது அந்த சோதனை அலமது அல்லாஹ் அல்லா என்ன சோதிக்கிறான்னு நினைச்சிட்டு போயிடுவார் குறை சொல்ல மாட்டார் கை கை செய்தப்பட மாட்டார் என்னடா வாழ்க்கைன்னு சொல்ல மாட்டார் அல்லாஹ் என்ன சோதிக்கிறார் அப்படின்னு சொல்லி அவர் அல்லாவுடைய விஷயத்தை பொருந்திக் கொள்வார் மீன் அவருக்கு அதுவும் நல்லவா இருக்கும் அல்லாவுக்கு அவர் சந்திக்கக்கூடிய சோதனையை விட சிறந்த ஒன்றை அல்லா கொடுத்துருவா அல்லாவுடைய பாதுகாப்புல இருக்கிறவருக்கு நளவு வந்தாலும் அலமது இல்ல அல்லா இன்னை அல்லாஹ் அல்லா என்னை பாதுகாத்து இதை கொடுத்திருக்கிறான்னு சொல்லுவான் சரியா அல்லாஹ் அல்லாவுடைய பாதுகாப்புங்கிறது மிக முக்கியமானது அதான் எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்றது அல்லாவுடைய பாதுகாப்பை கேட்டுக்கிட்டே இருக்கணும் அல்லாட்ட அல்லாஹ் என்னை பாதுகாத்து சொல்ல சில சில ஃபாத்திமா அவங்களுக்கு சொன்னது அதான் மறுபடியும் சொல்றேன் யாருலாம் என்னை விட்டுறாத என்னுடைய இடத்துல என்னை விட்டுட்டு போயிடாத என் கண் சுமிட்டுற நேரத்தில் கூட என்னை விட்டுறாத என் கூடவே இரு அப்படின்னு எல்லா இடத்துல கேட்டுக்கிட்டே இருக்கணும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தானா நம்ம இந்த உலக வாழ்வு முழுவதும் பாதுகாக்கப்படும் எல்லாம் நம்மளை பாதுகாத்தானா நம்முடைய மரண நேரம் பாதுகாக்கப்படும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தானா கபருடைய அந்த நிலைமை பாதுகாக்கப்படும் அல்லாஹ் நம்மளை பாதுகாத்தானா மக்கள் எழுப்பப்படும் போது பாதுகாக்கப்படும் அல்லாம் நம்மளை பாதுகாத்தானா அல்லா அரிசியுடைய நிலைல நம்மளை பாதுகாப்பான் எல்லாம் நம்மளை பாதுகாத்தானா தரமையுடைய விசாரணைல எல்லாம் பாதுகாப்பான் அல்ல நம்மளை பாதுகாத்தானா சிராத்துடைய பாலத்தில் எல்லாம் பாதுகாப்பான் அல்லா நம்மளை பாதுகாத்தா சொம் வரைக்கும் நம்மளை பாதுகாத்து கொண்டு போயிருவான் இதான் இடம்னு சொல்லி அல்ல நம்மளை பாதுகாக்காமல் விட்டான்னா உலகமே ஒன்னு சேர்ந்து நம்மளை பாதுகாக்க நினைச்சாலும் நமக்கு உறுதுணை அணிக்க நினைச்சாலும் நமக்கு நலவு செய்ய நினைச்சாலும் நடக்காது சரியா அதனால இதத்தான் நம்மளுடைய வாழ்க்கையுடைய அடிப்படையாக வச்சு நம்முடைய எல்லா செயல்பாடுகளையும் நம்ம அமைச்சு கொள்ளணும் ரொம்ப நெருக்கமாக வச்சிருக்கணும் அல்லா அல்லாவுடைய அந்த அந்த பலம் அல்லாவுடைய அந்த பாதுகாப்பு அல்லாவுடைய அந்த சக்தி அசைக்க முடியாத ஒன்று அதை உணர்ந்துட்டோம்னு சொன்னால் அது மேலே நம்ம அதை சார்ந்து இருந்துட்டோம்னு சொன்னால் அது மேலே நம்பிக்கை வசோம்னு சொன்னால் அவ்வளோதான் முஷாவுக்கு ஒரு கைத்தடி தான் யூனிசுக்கு ஒரு பிரார்த்தனை தான் நூ இஸ்லாமுக்கு ஒரு மழை தான் சரியா இந்த ஈசாவுக்கு அந்த சோதனையிலேருந்து அவங்க அவங்க தங்களை பாதுகாக்க நினைச்ச பிரார்த்தனை தான் சுல்லாவுடைய ஒவ்வொரு நிலைமையும் நம்முடைய வாழ்க்கை சுலாவுடைய சீரால அல்லாஹ்களை பாதுகாத்த நிகழ்வுகள் அல்லாஹர்கள் அழைத்த காரணத்தால் தான் புரியுதா அல்லாஹ் ஹஃபீத் அல்லாஹ் பாதுகாப்பவர் அல்லாஹ் கரீப் அல்லாஹ் நம்மளோட நெருக்கமாக இருக்கிறவன் அல்லாஹ் முஜீப் நம்ம பாதுகாப்பில் இருக்கக்கூடியவர்கள் அழைத்தால் அல்லா பதில் அளிக்கக்கூடியவர் அல்லா பாதுகாக்கக்கூடியவர் அல்லாவுடைய நேசர்களாக மாறுறதுக்குரிய வழிபாடுகள் வழிமுறைகளையும் செயல்பாடுகளையும் வணக்க வழிபாட்டின் மூலமாக செஞ்சு அல்லாவுடைய பாதுகாப்பை பெற்றுட்டோம்னா அதுக்கு பிறகு இந்த உலகத்தில் பெறுறதுக்கு எதுவும் இல்லை அல்லா பார்த்துப்பா மீதி விஷயங்களை சரியா இசாக்கம் அல்லாஹ் ஹைர் அல்லாஹ் நம்மளுடைய பாதுகாப்பையும் அரவணைப்பையும் நம்முடைய எல்லா சோதனைகளையும் சிரமங்களையும் எல்லாம் நமக்கு தரும் அறிவுரை எனக்கும் உங்களுக்கும் அறிவுரை ஆக்கிக் கொள்றேன் ஜக்முல் அஹிர் ரெண்டு விஷயம் எல்லாருடைய பாதுகாப்பு நான் சொல்றேன் ரெண்டு விஷயம் உங்க வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா எல்லாம் உங்களை பாதுகாத்துக்கிட்டே இருப்பான் முக்கியமான அறிவுரை எடுத்துக்கோங்க இந்த இந்த ஒட்டுமொத்த இந்த அமர்வு அமர்வுகளையும் எனக்கும் உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான அறிவுரை இது ஒன்று ரெண்டு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா எல்லாம் வந்து உங்களை எல்லா இடத்துலையும் பாதுகாப்பான் ஒன்று குரான காலையிலேயும் மாலையிலேயும் ஒதுங்கும் ஒரு பக்கம் ஆகுது அஞ்சாயத்தாவுது கொரோனா திறந்து மொழியாக்கம் தெரியலனான்னு கூட பிரச்சனை இல்லை கொரோனா திறந்து காலையில் ஒரு ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி ஒரு அஞ்சாயத்தை ஓதுங்க உங்களுக்கு அவ்வளோ வேலையை இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே ஓத முடியாத அளவுக்கு அது இரவு தூங்கும் போதோ மாலையிலையோ அஞ்சாயத்து கொரோனா ஓதுங்க அஞ்சாயிரத்துக்காவது அஞ்சாயத்து தான் ஓதணும்னு நான் சொல்லலை அவ்வளோ அதை விட உங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் சொல்கிறேன் குறைஞ்சபட்சம் உங்களுக்கு தாய் இந்த உயிரோடு இருந்தால் ஒவ்வொரு நாளும் அவங்கள்ட்ட பேசுங்க கண்ணியமான முறையில் கண்ணியமான முறையில் இந்த ரெண்டை நீங்கள் செஞ்சீங்கன்னா அல்லாவுடைய இருந்து நீங்கள் விலகவே மாட்டீங்க ரெண்டு விஷயம் சொன்னேன் முதல் விஷயம் கொரோனா காலையிலையும் மாலையிலேயும் குறைஞ்சபட்சம் அல்லது மாலை இல்லைனா கூட பரவாயில்ல ஒரு நாளைக்கு ஒரு முறை அந்த நாள் உங்களுக்கு இருக்கக்கூடாது கொரோனா தொடாத நாள் அப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் இனிமேல் அந்த ஒரு நீங்க நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்ச அதை ஓதுற அப்படின்னு இல்லை குரோனை திறந்து அதை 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 ஓப்பன் பண்ணி அதை ஓதுற பழக்கத்தை கொண்டு வாங்க ஒரு நாளைக்கு ஒரு நாள் அந்த புக்கை நெருக்கமாக்குங்க ரெண்டாவது உங்கள் தாய் தந்தை உயிரோடு இருந்தால் அவங்கள்ட்ட கண்ணியமான முறையில் ஒரு நாள் பேசுங்க அந்த நாள் அவர்கள் இல்லாத நாள் அவங்க வாழ்த்து இருக்கக்கூடாது அவங்களோட நீங்கள் தொடர்பில் இல்லாத ஒரு நாள் உங்கள் லைஃப்லையோ அல்லது குரானோட நீங்கள் பேசுனேன் அல்லது குரான் உங்களுடைய நாவில் பேச வைக்காத ஒரு நாளோ எல்லாவுடைய வார்த்தையோ உங்கள் நாவு உச்சரிக்காத ஒரு நாளோ தாய் தந்தையுடைய உரையாடல் உங்கள் நாவில் இல்லாத ஒரு நாளோ வாழ்க்கையில் இல்லாமல் நீங்கள் ஆக்குனீங்கன்னா ஒவ்வொரு நாளும் எல்லாவுடைய பாதுகாப்புலேயே தான் இருப்பீங்க ரெண்டை விட ஒரு பெரிய அமல் எனக்கு தெரியலை சஹாபாக்கருடைய கருத்துக்களை வச்சு சொல்ல ஹதீத்தை வச்சு சொல்கிறேன் எல்லா இடத்துல ஒரு அடியானுடைய பாதுகாப்பை கொண்டு வரதுக்கு எல்லா அவனை நெருக்கமாக்குறதுக்கு எல்லாவுடைய பார்வையில் ஒரு அடியான் ஆகிறதுக்கு